ஏய், வெளியேண்டி எட்டி பார்த்துட்டு இருக்க?
ஆ
எவனது லாரிக்கார அடிச்சு தூக்கிற போறான்.
கியா
ஓ, என் வாழ்க்கையிலே நான் கேட்க கூடாதுன்னு நினைக்கிற வார்த்தை எது தெரியுமா?
ஆ ம் கியா ஜி, நிம்பல் என்ன சொல்லுது?
இந்த கேட்கறமோ தாண்டி.
நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல.
சபா, இவளுக்கு விளக்கம் சொல்றதுக்குள்ள அதை விடுறி. நம்ம தான் பைக் இருக்குல்ல, பெட்ரோல் போட்டிருந்தா நூறு ரூபாயில வந்திருக்கலாம். எதுக்காகடி ஆட்டோல தான் வரணும்னு அடம் பிடிச்ச?
ஜி, நம்ம பையா பானிபூரி கடை வச்சு பெரிய பிசினஸ் மேனா இருக்கு. நம்ம பைக்ல போனா என்ன நினைக்கும்?
ம், இவன்ட்ட கூட பைக் இருக்கே, நம்மகிட்ட இல்லைன்னு நினைப்பான்.
ம் நம்ம பையா நினைச்சா பத்து பைக் கூட வாங்கும் ஜி. நம்ம கௌரவமான குடும்பம்.
நான் ஒன்னு சொல்லவா, உண்மையாவே கௌரவமா வாழ்ற குடும்பம் கூட அடிக்கடி கௌரவமான குடும்பம்னு சொல்லி காட்ட மாட்டாங்கடி.
ஹாடுகர பையா, நிம்பல் வேகமா போகும், இல்லனா இது எதுனா பேசிக்கிட்டே இருக்கும்.
இதுவா? பரவாயில்லடி, உன் பையா பானிபூரி வித்தே இவ்வளோ பெரிய வீட்டில் குடியிருக்கானே. சரி, உன் பையாக்கு ஃபோன் போடு வந்துட்டோன்னு.
அச்சா ஜி.
ஆ, டேய் தேவா, பேசாம நம்மளும் ஒரு பானிபூரி கடையை போட்டுற வேண்டியதுதான்.
ஹலோ भैया, हम आ गए। वो ऐसा क्या? अच्छा अच्छा, ठीक है भैया, ठीक है भैया, आ रहे, रखती रखती।
ஆ
हाँ अच्छा।
ஆ வராரா?
हम्म ஜி, இந்த பிளாட் இல்லையா, வேற பிளாட்டா?
ஆ இந்த வீடு இல்லையா?
ம் ம் ஆஜி.
ம், சரி வா. ம், இந்த வீடு நல்லா தாண்டி இருக்கு, ஃபோன் பண்ணு.
ஆ ஆ आ भैया, हाँ अच्छा भैया, ठीक है भैया, अच्छा अच्छा।
ஆ ஆ,
हम्म
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரா?
जी नहीं जी, இந்த ஊர் இல்லையா, வேற ஸ்ட்ரீட்டா, ஜாவோ.
வேறயா? வண்டி இருக்கு, அப்ப கண்டிப்பா இதான் மச்சான் வீடா இருக்கும்.
आ अच्छा भैया, ओ हाँ ठीक है भैया, हाँ रख दी भैया।
ஆ ஆ ஆ ஆ, என்னடி உள்ள வர சொன்னாரா?
हम्म हम्म இது இல்லையா வீடு, வேற ஸ்ட்ரீட்டா, வா போலாம்.
ஆ ஆ, வேற ஸ்ட்ரீட்டா? அப்ப இந்த வண்டி மச்சானோடது இல்லையா?
ம் வா. हाँ जी, ये नहीं है जी।
ஆ
अच्छा ठीक है भैया, हाँ இந்த ஊடு இல்லையா, चल।
ம்
अच्छा भैया, ठीक है भैया। हम्म जी।
ம் ம்
हम्म आ
அச்சா டிக்கே, அதானே இந்த வீடு கிடையாது, வா.
आ हम्म अच्छा भैया, ठीक है भैया, हाँ
ஏய், வீடு வருமா வராதாடி? விருந்து கூட்டு வந்தீங்களா பாத யாத்திரை கூட்டு வந்தீங்களா?
ஜி, வீடு வந்துச்சு.
வந்துருச்சா?
हाँ
எங்கடி?
ஆவோ ஆவோ, அரே மச்சான்ஜி.
பையா,
ஏய் அரே சோட்டி மச்சாஞ்சி வாங்க குளிக்கலான்னு கூப்பிட முடியாது, இருங்க நானே வர்றேன்.
பையா, ஹா
என்னங்க பண்ண வரீங்க?
பாசத்துல கட்டி பிடிக்குது.
பரவாயில்லைங்க, உங்க பாசம் கட்டி பிடிக்காம இருக்கட்டும்.
ஆ சோட்டி நல்லா இருக்குதா?
मैं अच्छा हूँ भैया।
ஆ அரே சோமு மச்சாஞ்சியும் சோட்டியும் வந்திருக்கு வா. ஏ வருவீங்கன்னு ஆர்த்தி எடுக்குது. சுத்து எல்லா கண்டும் போவேன், எல்லா திஷ்டியும் போவும். எனக்கு
हम्म अरे छोटी, तुम शादी करा वाला लड़का बहुत अच्छा है।
धन्यवाद भाभी।
அரே மச்சாஞ்சி பைசா பைசா போடு.
நீங்களுமாடா?
ஆ ஆர்த்தி எடுத்தா போடணும்.
போடுறேன்டா.
ஆ மச்சாஞ்சி சோமு நம்ம பொண்டாட்டி.
எங்க உங்க பொண்டாட்டிங்க நம்ம பொண்டாட்டின்றீங்க?
மச்சாஞ்சி நல்ல பாயிண்டா பேசுது.
அதனால தான் பையா நிம்பிள் இத கட்டிச்சு. அச்ச பையா நிம்பிள் எப்ப இங்க வந்து செட்டில் ஆச்சு?
இதா
சோட்டி அது ஒரு பெரிய கதை.
அப்ப சொல்ல வேணாங்க.
ஓ
ஐயோ ஜி, வந்தவங்கள பேசியே சாகடிக்காதே.
நிம்மல் காச்சு நம்மள் கஷ்டம் புரிஞ்சதே. Thank you.
You are welcome.
Ah, you know English?
Yes yes, I am graduated.
Oh nice.
Array ட்ரௌசரே, நம்மளும் இங்கிலீஷ் பேசுது.
ஆ ஆ எங்க பேசு.
ம் My Nikita,
ah
ah
my Rajasthan,
ah array
my.
Ah
Chhoti எவ்வளோ அழகா இங்கிலீஷ் பேசுறே நீ.
அரே பையா, நம்ம நல்லா இங்கிலீஷ் பேசும்.
ஆ ஆ
எனக்கும் சொல்லிக் கொடு, நானும் இங்கிலீஷ்ல பானிபூரி விற்கும்.
சொல்லி தரேன் பையா, சொல்லி தரேன்.
பூரியா?
ஆ அரே சோட்டி, நிம்மல் எதுக்கு இப்போ நம்மள் வீட்டுக்கு வந்துச்சு?
ஆ
மாட்டினம்.
அரே பையா, நிம்பல் தானே நம்மள விருந்துக்கு கூப்பிட்டுச்சு, இப்ப என்ன பாபி இப்படி கேக்குது?
நான் சும்மா கூப்பிட்டு வரமாட்டேன்னு நினைச்சு வந்துட்டு.
யோ சும்மா கூப்பிட்டியா? நீ சும்மா கூப்பிட்டதை நம்பி எனக்கு ஆபீஸ் லீவ் போட வச்சு ஆட்டோல வர வச்சு லாஸ் ஆஃப் பே ஆகி ரெண்டாயிரம் ரூபாய் லாஸ் ஆகுனால இன்னைக்கு எனக்கு. ம்
பையா, நிம்பல் மட்டும் தானே இந்த ஊர்ல சொந்தம் சொல்லிட்டு நம்மள் வந்துச்சு.
ம்
அப்படி சொல்லி வந்தா நிம்பல் ஏன் இப்படி பண்ணுச்சு? நம்மள் பத்தி நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைக்கும்?
ஆ கௌரவமான குடும்பம்னு நினைக்கும்.
சுப்ரே.
அரே சோட்டி, சண்டே போரா மீடு. ஆ today I will make lunch for you.
Thank you G.
You are welcome.
Array சந்தலி
ம் ஆ
ஏ ஜி, இனிமேல் நம்ம முன்னாடி நிம்பல் இங்கிலீஷ் பேசாதே.
ஏன்
பேசாதேனா பேசாதே, அவ்வளவுதான்.
சரி.
பாத்துக்கோ.
நம்ம முன்னாடி இங்கிலீஷ் பேசி சீனை போடுது பந்தர்.
ம் ம்
ஜி
திக்காதடி, ஹிந்தியில தான் திட்டிருப்பா.
இந்த வண்டி வேற இப்படிதான் அடிக்கடி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஸ்டார்ட் பண்ண வேற தெரியல, எப்படி பண்றதுன்னு தெரியல.
மச்சான்ஜி எங்க கிளம்பிட்டீங்க?
நிம்மல் வந்திருக்கே இல்லையா, அதனால சிக்கன் எடுக்க போகுது.
ஆ
இது வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ம் ம் சாவி ஆன் பண்ணாதாங்க ஸ்டார்ட் ஆகும்.
அரே மச்சாஞ்சி, உனக்கு வண்டி மெக்கானிக் தெரியுமா?
ஆ ஏங்க சாவி ஆன் பண்ண உடனே மெக்கானிக் ஆயிருவாங்களா?
ஓ சரி, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல.
ம் ஆ
வண்டி பக்கத்து வீட்டுக்காரங்களுது, ஊருக்கு போகும்போது பாத்துக்க சொல்லுச்சு, நம்மளே வச்சுக்கிட்டு. ம்
வச்சுக்கிட்டா? ஏங்க இந்த விஷயம் தெரிஞ்சா உங்களை பொழந்து கட்டிட மாட்டாங்க.
அவ புள்ள குட்டியோட கோயிலுக்கு போயிருக்கோம், போலாமா?
ம் சரி போலாங்க.
நம்மள வந்து வாடா போடா சொல்லு.
சரிடா வண்டி எடு.
ஆ, தமிழை திட்டினா கூட நல்லா இருக்குது போல. மச்சாஞ்சி, வண்டியை நேத்து தான் சர்வீஸ் விட்டு எடுத்துட்டு வந்தது. ஆனா பிரேக் மட்டும் பிடிக்காது. புடி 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 மச்சாஞ்சி.
கொலகார பாவிகளா, விருந்து கூட்டுறீங்களா கொலை பண்ண கூட்டுறீங்களாடா?
அரே ஜி வாஜி, உனக்கு என்ன வேணும்?
ஏ ராகுல் மாமே.
ப்ரோ நீங்க என்ன இங்க?
இல்ல புரியல.
இல்ல ப்ரோ, நீங்க தான் மகாபலிபுரத்துலயும் டி நகர்லயும் ஜவுளி கடை வச்சிருந்தீங்க.
ஓஹோ ப்ரோ, நீங்க அண்ணனோட தம்பியை பார்த்துருப்பீங்க.
இல்ல இப்ப எனக்கு புரியல
ப்ரோ. நாங்க மொத்தம் மூணு பேர், எல்லாம் ஒரே மாதிரி இருப்போம்.
அது ரொம்ப முக்கியம் மாமே. மச்சானுக்கு நல்லா கோழி சிக்கன் போடு.
என்ன மாமே, தோல் எடுத்தா தோல் எடுக்காமையா?
மாமே எல்லாத்தையும் எடுத்து போடு மாமே, மச்சான் சாப்பிடும்.
ஓகே மாமே.
டேய் என்னடா சென்னை ஸ்லாங் அசால்ட்டா பேசுற?
நாங்க இங்க தமிழ் கத்துக்கிறதோட சேர்த்து ஸ்லாங்கும் கத்துக்கிட்டோம் மச்சான். ம், Thank you மச்சான்.
நல்லா டெவலப் ஆயிருக்கீங்கடா.
அரே அதே எடுக்குது, எல்லாம் போடு மச்சான் சாப்பிடும்.
போடுறேன் போடுறேன்.
ம், போடு, அதே அதே போடு.
ஈரலு
ம், இந்தா.
டேய் என் காசுல வைக்கிறதுக்கு பேரு விருந்தே இல்லடா.
யா
டேய் நான் என்ன கேட்டேன்னு உனக்கு நல்லாவே புரியும். கடுப்பு தம்ம சிக்கனை வாங்கடா.
டீகே. ம், அரே ரெண்டு முட்டை எடுத்துக்குது, நாளைக்கு வந்து காசு தருது. மச்சான் சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு முட்டை சூப்பு தருது.
ஆ சரி மாமே.
நல்ல குடும்பத்துல வாக்கப்பட்டிருக்கேன்டா நானு.
டேய் சேஞ்ச் வாங்கிட்டு போடா.
तू कैसा निकिता, एक तमिल वाला को शादी करी?
ओ भाभी, मैं बाद में बताती आपको।
हाँ अच्छा ठीक है।
हाँ हाँ भाभी।
யோ என்னையா சொந்த வீட்லயே ஒட்டுக்கிட்டு இருக்க?
அரே மச்சாஞ்சி, இப்படிலாம் கேட்டாதான் பொண்டாட்டி புருஷனை பத்தி என்ன பேசுதுன்னு தெரியும்.
ஆ
ம்,
ம்
अच्छा निकिता, मेरा पति जैसे तेरा पति चतुर है क्या?
नहीं भाभी, वो हरानी है।
हाँ।
हाँ।
யோ, இப்ப எதுக்கு அப்படி சிரிச்சிட்டு இருக்க?
சோட்டி உன்னை இழிச்ச வாய சொல்லுது.
உங்க குடும்பத்துல பொண்ணு கண்ட பாத்தீங்களா? நான் இழிச்ச வாயன் தான்டா.
இவனு சொல்றா இழிச்ச வாயன்னு. சோமு நம்மளை பத்தி சொல்லுதா கேப்போம். சோட்டி, மச்சாஞ்சிய எழுப்பு.
ஆ? பையா, நிம்பளே எழுப்பு. ம்.
அரே, யாராவது ஒருத்தங்க எழுப்புங்கோ.
ஆ? அம், ஆ?
டேய், நானே எந்திரிச்சிட்டேன்டா.
ஆ, அம்.
டேய், ஒரு மனுஷனை நிம்மதியா தூங்க கூட விட மாட்டீங்களாடா?
ஹரே, நிம்மல் நம்மள் வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்குல்ல,
அதனால நம்ம பையா நம்மளுக்கு
ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கு. அத போட்டுட்டு தான் மச்சாஞ்சி சாப்பிட உட்காரணும்.
ஹாஞ்சி.
ஓ, போடலனா பட்டினி போட்டுருவானுங்க போல. போட்டு தொலைறேன்டா.
ஓஜி ஹாச்சா.
ஏய், என்னடி ட்ரெஸ் இது?
ட்ரெடிஷனல் ட்ரெஸ் மச்சாஞ்சி.
ஹரே பையா, சீக்கிரம் கதவை திறங்கோ.
ம். ஆ. அரே பகவான் பையா, நம்மள் பத்தி பார்க்க அப்படி நம்ம தாத்தா ராஜா சர்தார் சங்கர் சிங் மாதிரியே
ம்
ஆ
இருக்குல்ல?
ம்
ஏய், உன் தாத்தா ராஜாவா இருந்தாராடி?
ஆ
ஹாஞ்சி, அதனால தான் நம்மள் கௌரவமான
கௌரவமான குடும்பம்.
கௌரவமான குடும்பம்.
குடும்பம்.
டேய், காலையில இருந்து சாப்பிடலடா. உங்க கௌரவமான குடும்பம் இப்படிதான் பட்டினி போட்டு சாவடிக்குமாடா?
சாப்பிடு மச்சாஞ்சி, நல்லா சாப்பிடு மச்சாஞ்சி.
ஏண்டி?
சுப்! என்னது பையா இது?
என்னாச்சு சோட்டி?
என்ன ஆச்சா? நம்ம ஊர்ல இருந்து வெளியூருக்கு வந்தா நம்ம வழக்கத்தை மறந்துடுவியா?
வழக்கமா?
ஹரே நிக்கிதா, இப்ப என்ன ஆச்சு?
இதுக்கு மேல என்ன ஆகணும் பாபி? இந்த மாதிரி விருந்துல குல்ஃபி வைக்கலனா நம்ம உறவு முடிஞ்சிரும் நிம்மளுக்கு தெரியாதா?
அச்சோ, அரே சோட்டி, மே புல்கையா. ஏ சோமு, நீ வாங்கி வச்சிருக்க மாட்டியா?
சும்மா நடிக்காதே பையா, இப்படி பண்ணிட்டியே. நம்ம உறவு முறிஞ்சது முறிஞ்சதுதான்.
இல்ல சோட்டி.
ஐயோ,
அரே ட்ரௌசரே, நம்ம வாடா கிளம்பலாம்.
சோட்டி, நான் வேணும்னு பண்ணல.
கிளம்பலாம்டா, கிளம்பலாம், எழிஞ்சிடு.
சோட்டி சாப்பிட்டு போ சோட்டி.
ஐயோ நிக்கிதா, சோட்டி சோட்டி
மச்சாஞ்சி, சோட்டி
உறவு
நில்லு, சோட்டி நில்லு,
சோட்டி தெரியாம பண்ணிட்டே சோட்டி.
முறிஞ்சிருச்சு பையா.
சோட்டி நில்லு சோட்டி, போகாதே சோட்டி.
சோட்டி சோட்டி.
சோட்டி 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 போகாதே சோட்டி, எல்லாரும் பாப்பாங்க சோட்டி.
ஆ ஐயோ நிக்கிதா நில்லு, நிக்கிதா நிக்கிதா நில்லு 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 நில்லு.
சாப்பிட்டு போ சோட்டி. சோட்டி சோட்டி, இப்படி சேட்டே பண்ணாத சோட்டி. சோட்டி சாப்பிட்டு போ சோட்டி.
எனக்கு சாப்பிடலாம் ஒன்றும் வேண்டாம் பையா. நம்ம சொன்னது சொன்னதுதான், நம்ம உறவு முறிஞ்சது முறிஞ்சதுதான்.
ஐயோ அப்படிலாம் பேசாதே சோட்டி.
அப்படித்தான் பேச வேண்டி பாபி.
சோட்டி சோட்டி.
அரே ட்ரௌசரே, நம்மள உங்ககிட்ட உறவு முடிஞ்சிச்சு சண்டை போட்டுட்டு இருக்குது.
भैया.
நிம்பல் என்னடா அவங்க வாங்கி கொடுத்த சொக்கா போட்டு நிக்குது. தூக்கி மூஞ்சில விட்டடிடா.
வேணாம்.
கேளுட்டுடா. ம் நிம்பல் ஒன்னும் கவலைப்படாதடா ட்ரௌசரே, நம்ம நிம்பளுக்கு பிரியாணி வாங்கி தருது. ம்
பிரியாணியா? தமிழ்நாட்டு விருந்துல தான் தங்கத்துல செயின் போடல மோதிரம் போடலன்னு பிரச்சனை பண்றாங்கன்னு பார்த்தா வடநாட்டு விருந்துல கூட குல்பி வைக்கலன்னு பிரச்சனை பண்றாங்களேங்க. உங்க பொண்டாட்டில விருந்து கூப்பிட்டா தயவு செஞ்சு போகாதீங்க.
அரே ட்ரௌசரே வாடா இங்க.
இருடி வர்றேன். ஏய் எல்லாரும் பாக்குறாங்கடி, நாய் கடிச்சிட்டு வேற பயமா இருக்கு. ஏதாவது ட்ரெஸ் வாங்கி குடுறி.
அதெல்லாம் கடிக்காது, வாடா.
அட்லீஸ்ட் உன் புடவை வச்சு மறைச்சிட்டாச்சும் வாயே, அசிங்கமா இருக்கு.
அச்சா ருக். ஆ ஜாயங்கே ஜாயங்கே ஜாயங்கே.
ஏய் சிரிக்காதீங்கடா சிரிக்காதீங்கடா.